பாரு, ஃபுல்லா மண்ணு.
போ போ, நல்லா இருக்கும் போ.
போதும் Kavisri.
அவ்வளோதானா?
தனியா அங்க போய் தான், இல்லைன்னா தனியா தெளிச்சு விடணும்.
அது புரிஞ்சு புரிஞ்சா இருக்கு. மண்ணாயிரம். லூசு, இல்லைன்னா ரிப்போர்ட்டை கொண்டு போய் என்ன போடுங்க.
என்னது? ஒண்ணுதான் வந்திருக்கு, ரெண்டு. ஒண்ணு இன்னைக்கு சொன்னாங்க, இன்னொன்னு தான் 4 நாள் ஆகும்னு சொன்னாங்க.
அது இருந்து வாங்கிட்டு வந்துருங்க தானே?
4 நாள் ஆகும்னு சொன்னாங்க இன்னொன்னு.
ஏற்கனவே நிரஞ்சனாவுக்கு எதுக்கு வாங்கிட்டு நிரஞ்சனாவுக்கு பணம் கட்டணுமா?
ஃப்ரீ தான்.
நிரஞ்சனாவுக்கு
நிரஞ்சனாவுக்கு பணம் கட்டலன்னு தான் நினைக்கிறேன். ஃப்ரீ தான் நிரஞ்சனாவுக்கு.
நிரஞ்சனாவுக்கு எடுத்து வச்சிரு இல்லை
ஆ காமி, அந்த ரெண்டு பேர் மட்டும் பாரு, எவ்வளவு ஆழமா எவ்வளவு தூரம் உள்ள இருக்கிறாங்க.
என்ன?
அவங்கதான் இருக்கிறதுலே உள்ள இருக்கிறாங்க.
நின்னா நின்னா பிரச்சனை கிடையாது.
ஆ
நின்னா பிரச்சனை கிடையாது. நம்ம அது மாதிரி முழுக தான் கூடாது. உட்காந்து முழுகுனோம்னா அடுத்தால இழுத்துட்டு போயிடும். கால் பேலன்ஸ் பண்ண முடியாது. முழுகிட்டே வேணா நின்றுட்டே கீழே விழுந்தோம்னா தான் அப்படியே வாரிட்டு போயிடும் அடுத்தால. அது அவங்க முழுகிட்டே இருக்கிறனால இவ்வளோ நேரம் நிற்கிறாங்க. நம்ம உட்காந்து குளிப்போம், தலை முழுகிட்டு காலை காலை தூக்கினாவே இழுத்துடும்.
அதான் காலே கீழே எனக்கெல்லாம் தரையிலே பட மாட்டேங்குது. நான்லாம் அப்பயே கவுந்துடுறேன்.
இந்த பக்கம் உட்காருங்க உள்ள இருங்க. அவங்க எந்திரிச்சு உடனே
அவங்க ஆனா அப்படியே நிக்கிறாங்க. எப்படி?
அதான் இந்த பக்கம் திரும்பி நிற்கிறாங்க. அலை வரும்போது ஸ்ட்ராங்காக நின்றுக்கிறாங்க.
அலை வரப்ப கீழே குனிஞ்சிக்கிறாங்க அவங்க.
எந்திரிச்சு உடனே இருக்கிறாங்க.
அங்க பெரிய அலை வரப்ப நிக்கிறாங்களா, கீழே குனிஞ்சிக்கிறாங்க போல இருக்கு. அவங்க யாருமே இல்ல.